உன்னை உலகம் தள்ளலாம், ஆனால் நான் உன்னை தாங்கினால் அந்த தள்ளுதலே உன் உயர்வு நோக்கி திரும்பும் திசையாக மாறிடும். சிலர் உலகத்தின் பலத்தால் நடக்கிறார்கள், ஆனால் சிலர் சிவன் தரும் திருச்சாயையால் மேலெழுகிறார்கள். என் கையை பிடித்தவனை எந்த புயலும், எந்த வெறுப்பும், எந்த சூழலும் அசைக்க முடியாது. அவன் விழுவதில்லை, அவன் இன்னும் உயர பறக்க தயாராகிக் கொண்டிருக்கிறான். உன் வாழ்க்கையில் ஒரு நேரம் வரும், அப்போது நீ எல்லோரிடமும் ஒரு ஆதரவு தேடுவாய். ஆனா யாரும் கிடைக்க மாட்டார்கள். அந்த தருணத்தில்தான் நான் உன்னை என் கரங்களில் தூக்குகிறேன். சிவசரணம் என்றால் சிக்கல்கள் முடிந்துவிட்டதல்ல, அவற்றை கடந்து நீ மேலெழுவாய் என்பதே அர்த்தம். நான் உனக்கு மூன்று வரங்கள் தருகிறேன். சக்தி, எந்த சூழலையும் தாண்டி நிற்க துணிவு, பயம் தெரிந்தாலும் பின்வாங்காமல் நிற்க உறுதியான நம்பிக்கை, சிவன் என் கூட இருக்கிறார் என்ற உணர்வு. என் துணை கண்களுக்கு தெரியாது, ஆனால் உள்ளத்தால் ஆழமாக உணர முடியும். நீ வீழ்வதற்கான விளிம்பில் நின்றாலும் திடீரென்று நீ மீண்டும் எழுந்து நிற்பாய். அனைவரும் விட்டு சென்றபோது உன் ஆன்மா சொல்லும், நான் உடைய மாட்டேன். அது உன் குரல் இல்லை, அது என் குரல். உலகத்தின் சக்தி குறைந்தது, ஆனால் சிவன் தரும் அருள் அளவற்றது. உலகம் உன்னை தள்ளலாம், ஆனால் நான் உனக்கு இறக்கைகள் தருவேன். உலகம் உன்னை விழச் செய்யலாம், ஆனால் நான் நீ விழ முடியாத உயரத்திற்கு உன்னை எடுத்துச் செல்வேன். சிவன் சரணமடைந்தவன் ஒருபோதும் தோற்க மாட்டான். அதனால் பயப்படாதே, சந்தேகப்படாதே, சோர்ந்து போகாதே. ஒரே ஒரு உண்மையை உன் இதயத்தில் வைத்துக்கொள், நீ விழ முடியாதவன். ஏனெனில் சிவன் உன்னை ஏற்கனவே உயர்த்தி விட்டான்.